ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி ஆரோன் ஆறுமுகம் பிள்ளை. இவர் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, மறைந்தது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து. ஊர் கடலூர், நாடு இந்தியா, தரிசன பூமி இந்தியா. ஆரோன் அவர்களின் இயற்பெயர் ஆறுமுகம் பிள்ளை. அவர் உயர் சாதியை சேர்ந்த ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடன் வர்த்தகம் செய்த அவரது தந்தை சொக்கநாத பிள்ளை வியாபாரத்தில் பெரும் இழப்பை அடைந்த பின்பு குடும்பத்துடன் அரசுபுரத்திற்கு சென்றார். அங்கு அவர்கள் வசித்து வந்த பகுதியில் புரோட்டஸ்டன்ட் மிஷன் ஒரு பள்ளியை நிறுவியது. அந்த பள்ளியில் தரங்கம்பாடி லுத்தரன் மிஷனால் அச்சிடப்பட்ட தமிழ் பாட புத்தகங்களில் இருந்து தமது கல்வியை பெற்றுக்கொண்ட மாணவர்களில் ஆறுமுகமும் ஒருவர். ஆறுமுகத்திற்கு பத்தொன்பது வயதாக இருந்தபோது சவரிமுத்து என்ற ஆசிரியர் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். பின்னர் அவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டாம் ஆண்டில் பர்த்தலமேயு சீகன் பால்க் என்பவரால் தரங்கம்பாடியில் ஞானஸ்நானம் பெற்றார். அப்பொழுது அவருக்கு ஆரோன் என்ற கிறிஸ்தவ பெயர் வழங்கப்பட்டது. ஆரோன் தனது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து எதிர்ப்பை சந்தித்த போதிலும் விசுவாசத்தில் உறுதியாக நின்றார். அவர் ஒரு தமிழ் இறையியல் பள்ளியில் வேதாகமத்தை பயின்றார். பின்னர் தரங்கம்பாடியில் உள்ள நியூ ஜெருசலேம் சபையில் உதவி கேட்டசிஸ்ட் கிறிஸ்தவத்தின் நியமங்களை கற்பிப்பவராக நியமிக்கப்பட்டார். தனது மக்களை பற்றி மிகுந்த பாரம் கொண்டிருந்த ஆரோன் அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நீண்ட தூர பயணமானாலும் செல்வார். அவர் தமிழ்நாட்டின் பொறையார், சீர்காழி மற்றும் சந்திர்பாடி ஆகிய பகுதிகளுக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ஊழியத்திற்காக அவர் கொண்டிருந்த வாஞ்சையை கண்ட ஜெர்மன் லுத்தரன் மிஷனரிகள் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் அவரை ஒரு பாதிரியாராக நியமித்தனர். பாதிரியாராக நியமிக்கப்பட்ட முதல் ஐரோப்பியர் அல்லாதவர் அவரே. ஆரோன் நல்ல பேச்சாற்றல் திறன் கொண்டவர். அவர் கொண்டிருந்த நல்ல தனிப்பட்ட உறவுகள் உள்ளூர் மக்களுக்கு ஆவிக்குரிய ஆறுதலையும் ஐரோப்பியர்களுக்கு ஊழியத்தில் சரியான யோசனைகளையும் வழங்க உதவியது. ஆரோன் தமிழ் மக்களுக்கும் ஐரோப்பிய மிஷனரிகளுக்கும் இடையில் ஒரு பாலமாக மாறினார். அவர் மிகுந்த தைரியம், நேர்மை மற்றும் ஞானமுள்ள மனிதராக வாழ்ந்தார். மோதல்களை எதிர்கொள்ளும் போது வெட்கப்படாமல் நேரடியாக எதிர்கொண்டு அவளை அவற்றை சமாதானத்துடன் தீர்த்தார். பகுத்தறிவு விளக்கங்களை கொண்டு உள்ளூர் மக்களிடையே காணப்பட்ட மூட நம்பிக்கைகளை தகர்க்க முயன்றார். அவருடைய ஊழியத்தின் நாட்கள் நீண்டதல்ல என்றாலும் அவர் பணியாற்றிய பகுதிகளில் கிறிஸ்தவர்களிடமிருந்தும் இந்துக்களிடமிருந்தும் அன்பையும் மரியாதையையும் பெற்றவராக திகழ்ந்தார் ஆரோன்.
பிரியமானவர்களே, புதிய அர்ப்பணிப்புடன் கர்த்தருக்கு சேவை செய்ய நீங்கள் ஆயத்தமா? ஆண்டவரே, இன்னும் அதிக உண்மையுடனும் விடாமுயற்சியுடனும் உமக்கு ஊழியம் செய்ய எனக்கு உதவி செய்யும். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.